ஹாய் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான அதிகாலை வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிறிய செடிகளை டோட்டலாக கட் பண்ணி விட்டாச்சு. ஸோ தை அமாவாசைக்கு அப்புறம் முதல் கட்டிங் அப்படின்னே சொல்ல வருவேன். ஸோ முதல் கட்டிங் எப்போவுமே வந்து நான் தை அமாவாசைக்கு தான் கட் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் ஒரு 2 டேஸ் நம்மளுக்கு வந்து டிலே ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ பாருங்கள், இப்போ கட்டிங் பண்ண செடிகள் எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சுத்தம் செய்ய போகிறோம். ஒரு 3 டேஸ் நம்மளுக்கு இந்த ஒர்க்கு கண்டிப்பாக கண்டினியூஸாக இருக்கும். எப்படி நான் சுத்தம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். ஒரு செடிக்கு கீழே கூட சின்ன களை கூட கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ சுத்தமாக பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். ஒவ்வொரு செடியும் இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் செடிகளுக்கு அடியில் களைகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல் வந்து கட்டிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம மெயினாக நாம் பார்க்கக்கூடியது பெஸ்டின் மருந்துகளை தவறாமல் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. பெஸ்டின் மருந்துகளை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரியானபடி துளிர்கள் வராமல் தான் இருக்கும். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு பெஸ்டின் மருந்துகளை முதல் முறையாக கட்டிங் பண்ண ஒரு 6 நாட்களுக்கு அப்புறம் பெஸ்டின் மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிந்த அளவுக்கு தண்ணிகளை பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பெஸ்டின் மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ செடிகளை பாருங்கள், இந்த மாதிரி தான் கொத்தி விட போகிறோம். கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த டோட்டலாக அந்த பில்லெல்லாம் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு செடிகளுக்கு நல்ல நீரோட்டம் ரொம்ப அதிகமாக விட போகிறோம் முதல் முறையாக நம்ம தண்ணி விடும் பொழுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து பெஸ்டின் மருந்துகளை நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்றதையும் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு நான் பதிவிட்டுட்டு வரேன். ஸோ எப்படி கொத்துறாங்க அப்படின்றத நீங்களே கண்கூட பாருங்கள். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு சில செடிகளில் வந்து அந்த பூச்சி குண்டு தொல்லைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப அடர்த்தியான செடிகள் கண்டிப்பாக வந்து அந்த பூச்சி குண்டுகள் அந்த அப்படியே கூண்டு கட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இலைகளை சாப்பிட்டு வர மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி நிறைய இலைகள் இருக்கிறதுல கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம முதல் முறையாக மருந்து அடிக்கணும் அப்படின்னா எக்கோலக்ஸ் மருந்துகளை கண்டிப்பாக சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பெஸ்டினுக்கும் ரொம்ப சிறப்பான மருந்துகள் அப்படின்னும் சொல்ல வருவேன். ஸோ பெஸ்டின் மருந்துகள் முதல் முதல்ல நாம் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த எக்கோலக்ஸ் மருந்து ஒரு சில செடிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எல்லோ கலராக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி, செடிகள் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி, செடிகள் மஞ்சள் கலராக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓபரான் சேர்த்திக்கோங்க. பெஸ்டின் மருந்துகளாகவும் ஓபரானை வந்து கண்டிப்பாக தெளிக்கலாம் அப்படின்றதுல எந்த விதமான மறுப்பும் கிடையவே கிடையாது. ஸோ ரொம்ப சூப்பராக செடிகள் மாறும். அதே போல் வந்து உங்களுக்கு அந்த செம்பே நோய் இல்லாமல் கிளியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய வாய்ப்புகளில் கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஸோ அந்த மாதிரி கிளியர் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய செடிகள் டோட்டலாக ரொம்ப க்ரீன் கலராக கண்டிப்பாக செடிகள் இந்த எல்லோ கலர் இல்லாமல் ரொம்ப சூப்பராக க்ரீன் கலராக உங்கள் செடிகள் வந்து மாறும். ஸோ இந்த செடிகளில் அந்த மாதிரியான ப்ராப்ளம் எதுவும் இல்லை. அதனால் நம்ம ஓவரான் தெளிக்க போகிறதில்ல. மேக்ஸிமம் வந்து நம்ம முதல் முறையாக சல்பரும் எக்கோலக்ஸ் ப்ளஸ் ஃபார்வர்டு ஒரு வளர்ச்சி பவுடர் இதை தான் சேர்த்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். வேறு எந்த விதமான அதிகப்படியான விலையுள்ள மருந்துகளும் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக கட்டிங் பண்ணிவிட்டு செடிகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக பூக்கள் வர்றதை நீங்களே பார்க்கலாம். ஒரு தண்ணி கட்டினதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ்க்குள்ளே எப்படி க்ரோத் ஆகி செடிகள் வருது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வேறு லெவலில் கண்டிப்பாக செடிகளினுடைய பூக்களை நீங்களாம் உங்களால் பறிக்க முடியும் அப்படின்னே சொல்ல வரேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சிறிய செடிகளாக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப அதிகப்படியான மகசூலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் செடிகளை பராமரிக்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக பாருங்கள். செடிகளை பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அதிகப்படியான மகசூலையும் கொடுக்கும், அதிகப்படியான வருமானத்தையும் கண்டிப்பாக தரும். ஸோ அதனால் செடிகளை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி களை இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான நீரோட்டம் இல்லாமல் ஓரளவுக்கு அதுக்கு நார்மலான நீரோட்டம் கொடுத்தாலே போதுமானது. செடிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஓகே, அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ். நன்றி, வணக்கம்.